Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம மீனாவும் ஸ்ருதியும் கிச்சனில் உட்காந்து பேசிக்கிட்டு வரக்காங்க. அங்கே வர்ற ரோகிணி சும்மா இருக்காமல், உங்களால் எப்படி வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியும், எங்களால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமாலும் கொடுக்க முடியும். மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார், அதனால் அவரால் எவ்வளோ வேணுமாலும் கொடுக்க முடியும், ஆனால் உன்னால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு வேணும்னே மீனாவை வெறுப்பேற்றுற மாதிரி இந்த ரோகிணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் meena பயங்கரமாக கோவம் வந்து நம்ம ரோகிணியை வெளுத்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பரசு வந்து இன்ஜினியரை அழைச்சிக்கிட்டு வராப்புல. ஸோ நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் எதுக்காக அந்த இன்ஜினியர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மெத்தையில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அளந்து ஒரு ரூம் கட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இல்லையா. இப்போ இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு என்ன செய்யறது அப்படின்னு பேசும் பொழுது, ஏற்கனவே இந்த வீடு அடமானத்தில் தானே இருக்குது, இந்த வீட்டுக்கு மேலே இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் இந்த விஜயா இருந்துக்கிட்டு என்னது, இந்த muthu மீனாவுக்காக ரூம் கட்டுறதுக்காக அஞ்சு லட்ச ரூபா அடமானம் வச்சு வாங்கணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு விஜயா பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க. ஸோ வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வம்புத்தையும் இழுத்து விடுறாங்க நம்ம விஜயா. ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோ ஸ்ருதியோட அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அவங்களோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி கொடுக்க போவோம், எப்படியும் muthu வந்து வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. நம்ம போய் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க போன மாதிரியும் ஆயிடுச்சு, அப்படியே பிரச்சனையை உண்டாக்குன மாதிரியும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியே பிரச்சனையும் நாளைக்கு உருவாக போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.